இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது thirupudaimaruthur என்கிற கோயில் தான். இது ஒரு shivan kovil. இந்த கோயில் tirunelveli மாவட்டத்தில் வீரவநல்லூர் என்கிற ஊருக்கு அருகில் உள்ளது. இந்த கோயில் பஞ்ச குரு ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆந்திரத்தில் ஸ்ரீசைலத்தில் உள்ள ஜோதிர்லிங்கா சிவன் தலைமையாக கருதப்படுகிறது. திரு உடைமருதூரில் உள்ள கோவில் இடையாக கருதப்படுகிறது. திருப்புடைமருதூரில் உள்ள கோயில் பாதமாக கருதப்படுகிறது. இந்த மூன்று கோயில்களின் தல விருட்ச மரமாக மருத மரம் உள்ளது. இந்த கோவிலின் வரலாறு சுரேந்திர மன்னனை வைத்து ஆரம்பிக்கிறது. இந்த கோவிலை பற்றி முழு வரலாற்றையும் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். தமிழ் மாதமான தையில் தைப்பூச நாளன்று தீர்த்தவாரி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நீங்களும் இந்த கோயிலுக்கு சென்று சிவனின் அருளை பெற்று வாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு வித்தியாசமான வீடியோவில்.